மேரேஜ்ன்றது வந்து முக்கியமாக நம்ம பண்ணுறதே செக்ஸுவல் லைஃப்காக தான். ஓகே, எல்லா மனிதனுக்கும் அது தேவை அப்படின்னா அஹ், உணவு, உடை, உறைவிடம்ன்ற போது அங்கே காமமும் ஒரு பார்ட் இருக்கு. ஸோ அப்போ செக்ஸுவல் லைஃப்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். அவங்களுக்கு இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு மூணு மாசத்துல ஒரு டெத் ஆகுதுன்னா அப்போ ஆயில கணிக்கணும்.
ம்.
அவங்க வந்து மேரேஜ் ஜாதகம் பா பொருத்தம் பார்க்கும் பொழுதே ஆயில் இந்த பொண்ணுக்கு எவ்வளோ இருக்கு, இவங்களுக்கு வந்து இந்த நேரத்துல மேரேஜ் பண்றது நல்லதா, இது எல்லாத்தையுமே கணிக்கணுங்க. அதை கணிக்காம விட்டதுனால தான் இந்த பிரச்சனைகள். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஜோதிடம் இதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி இல்லை. ஜோதிடத்துல ஒரு பொண்ணுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் ஆகுமா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆண்மை உள்ள கணவராக இருப்பாரா, அவர் செக்ஸுவல் ரொம்ப பயங்க அதிகபட்சம் இது ஈடுபாடு காட்டுவாரா, அவரோட கேரக்டர் என்ன, அவர் இவரை கொடுமைப்படுத்துறது வாய்ப்பு இருக்கா, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
நீங்க அம்முன்னு ஒரு ஃபிலிம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த இன்ஸ்பெக்டரா இருந்து ஒய்ஃபை வந்து கொடுமைப்படுத்துவாப்புல.
ம்.
ஒரு மூணு மா ஒரு மாசம் ரெண்டு மாசம் நல்லா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கேரக்டர் யாருக்கு இருக்குன்னு ஜோசியத்துல அசால்ட்டா சொல்ல முடியும்.
ம்.
ஓகேவா? ஸோ அந்த விஷயத்தை எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். அது ஜோசியர் மேலதான் தப்பே தவிர நீங்க வந்து மற்ற நான் நான் விதின்று பழி போடுறது அடுத்த விஷயம். ஓகேங்களா? நடந்த பின்னாடி விதின்னு பழி போட்டுரும் எல்லாமே. பட் நடக்கிறதுக்கு முன்னாடி இது இப்படிதான் நடக்கும் அப்படின்றது முன்னாடி கணிச்சு ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். சில விஷயங்களை சரி பண்ண முடியாது, அது விதிப்படி நடக்கும். சில விஷயங்களை அதாவது வந்து யார் வந்து ஒரு விஷயத்தை நான் ஜோசியத்தில் சரி பண்ண முடியும், உடனே விதி மேல பழிய போட்டுருவோம்.
ம்.